Friends பாருங்கள், சூப்பராக இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது. 2-3 நாளாக வந்து வெயிலே நல்லா அடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இது ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து கிளைமேட் வந்து ரொம்ப கூலாக இருக்குது. வானம் வந்து மேகமூட்டமாக இருக்குது. நான் இப்போ தான் தலைக்கு குளித்தேன். ஸோ வாங்க பார்க்கலாம். கிளைமேட் வந்து சூப்பராக இருக்குது இன்றைக்கி. ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது, மேகமூட்டமாக இருக்குது. 2-3 நாளாக வந்து வெயிலே நல்லா அடிக்கல ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து ஓனர் அவங்களோட வீடு, நியூ ஹவுஸ், குடி போயிட்டாங்க அங்கே. சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இன்றைக்கி கிளைமேட்டு. மழை வரல, கொஞ்சம் சின்ன சின்ன தூரலாக வந்து போட்டுட்ருக்கு. நான் அந்த துணிலாம் 2-3 நாளாக வந்து இதிலே தான் தொங்கிட்டுருக்கு. ஏன்னா நல்லா வெயில் அடிக்கல இல்லையா, ஸோ அதனால் வந்து இப்போ வந்து காஞ்சிருச்சு. இப்போ வந்து துணிலாம் எடுக்கணும். துணியெலாம் எடுக்கலாம். இது எல்லாமே ரிசப்போட துணி தான். ஏன்னா அடிக்கடி வந்து யூரின் பாஸ் பண்ணிடுறான். ஸோ அதனால் வந்து அடிக்கடி வந்து வாஷ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். எடுத்ததுக்கப்புறம் காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். வந்து ஃபேன் சவுண்டு கேட்கும்னு சொல்லிட்டு நான் டோர் க்ளோஸ் பண்ணிட்டு பேசிகிட்ருக்கேன். பாருங்கள் எவ்வளோ இருட்டாக இருக்குது. ரிஷப் தூங்கிட்டுருக்கான். லைட் போடலாம். இப்போ வந்து இந்த ட்ரெஸ்ஸில் மடித்து வைக்கணும். அழகாக மடித்து வைக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அழகாக வந்து மடித்து வச்சாச்சு. நான் வந்து வெளியிலேருந்து உள்ளே கொண்டு வந்த துணி அதுக்குள்ளே வெளில மழை வந்துருச்சு. இன்றைக்கி ஆஃப்டர்நூன் வந்து லன்ச் வந்து ப்ரிப்பேர் பண்ணவே இல்லை. ஸோ இன்றைக்கி நைட்டு வந்து ஏதாவது சப்பாத்தி ரொட்டி வந்து சமைச்சு சாப்பிட வேண்டியதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நைட்டு வந்து பார்க்கலாம்.
ஆஃப்டர்நூன் வந்து சமைக்கலை, ஏன்னா வீட்டு ஓனரோட அவங்க நியூ ஹவுஸ் கிரகப்பிரவேசம் இருந்துச்சு. ஸோ அங்கே வந்து சாப்பிட்டு வந்தோம். ஈவினிங் வந்து பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதுக்கப்புறம் ஒரு குட் டே பேக்கெட் இருந்துச்சு, பிஸ்கட், அது வந்து சாப்பிட்டுட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் ரிஷப் கூட விளாண்டுட்டு இருந்தேன். ரிஷப் வந்து க்யூட்டாக வந்து ஸ்மைல் கொடுத்துட்டு இருந்தான். ரிஷப் கூட விளாண்டதுக்கப்புறம் அவனுக்கு வந்து மார்னிங், ஈவினிங், அதுக்கப்புறம் நைட்டு 3 டைம் வந்து சுடு தண்ணியில் இல்லைன்னா வைப்ஸில், வெட் வைப்ஸில் வந்து நான் ஃபுல் பாடி வந்து தொடச்சி விடுவேன்.
நான் வந்து என்ன வைப்ஸ் யூஸ் பண்ணுவேன்னா, அந்த நாவல்னு ஒரு வைப்ஸ் இருக்கும் இல்லையா? ஸோ இந்த வைப்ஸ் இதுதான் யூஸ் பண்ணுவேன். ஏன்னா ரிசப் டெலிவரி அப்போ வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து இந்த வைப்ஸ் தான் ஃபஸ்ட்டு தடவை வந்து வாங்கினோம். இது வந்து வெளில வாங்கினோன்னா ரொம்ப அதிகம். ஒரு பேக்கெட் வந்து 150 வாங்குவாங்க. பட் மீஷோவில் வந்து 200க்கு வந்து 3 பாக்கெட் வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கு. வைப்ஸில் வந்து ரொம்ப அழுத்தி தேய்க்கக்கூடாது, ஏன்னா கொஞ்சம் இரிட்டேஷன் ஆகிற மாதிரி இருக்குது, எரிச்சலாக இருக்குது. ஸோ அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தொட்டு தொட்டு எடுக்கிற மாதிரி அந்த மாதிரி தான் நான் எப்பவுமே தொடச்சி விடுவேன் ரிசப்க்கு. பட் ரிசப்க்கு வந்து வெட் வைப்ஸில் வந்து தொடச்சி விட்டால் அவ்வளோக்கா பிடிக்காது. அவனுக்கு வந்து கொஞ்சம் இரிட்டேஷன் ஆன மாதிரி இருக்கும். பட் அப்பப்போ வந்து தொடச்சி விட்டோம்னா குழந்தைங்களுக்கு வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவாங்க. நம்ம கூட அப்படி தான் ஃபீல் பண்ணுவோம். பட் ரிசப்க்கு வந்து அந்த வைப்ஸ் இல்லைன்னா சுடு தண்ணியில் வந்து ஃபேஸ்லாம் நல்லா தொடச்சி விட்டோன்னா, அதுக்கப்புறம் பவுடர் அடித்து விட்டோன்னா நல்லா ஃப்ரெஷ்ஷாக வந்து ஃபீல் பண்ணுவான். ட்ரெஸ்ஸு வந்து மார்னிங் ஒரு ட்ரெஸ்ஸு போட்டு விடுவேன். அதுக்கப்புறம் ஈவினிங் சுடு தண்ணியில் இல்லைன்னா வைப்ஸில் வந்து க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஈவினிங் ஒரு ட்ரெஸ் போடுவேன். ஏன்னா ட்ரெஸ்ஸு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணி போட்டோன்னா கொஞ்சம் அது வந்து ஃப்ரெஷ்ஷான ஃபீலிங் இருக்கும். அதே ட்ரெஸ் போட்டோன்னா ஒரு மாதிரி இருக்கும். ரிசப்க்கு வந்து பவுட்ரு அப்ளை பண்ணி விட்டோன்னா ரொம்ப பிடிக்கும். பட் இவனோட அக்காவுக்கு வந்து அவ்வளோக்கா பிடிக்காது. பொட்டு வச்சா அதுக்கப்புறம் பவுட்ரு வச்சா பிடிக்கவே பிடிக்காது. அவளுக்கு வந்து பவுட்ரு வந்து கொஞ்சம் எலர்ஜி நினைக்கிறேன். இன்ன வரைக்கும் அவள் பவுட்ரு வந்து வைக்கவே மாட்டாள். ஸோ ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அந்த வெட் வைப்ஸ் பேக்கெட் கூட வந்து விளாண்டுருக்கான். இப்போலாம் நல்லா அழகாக கேட்ச் பண்ணுறான். கொடுத்த திங்ஸ்லாம் கரெக்டாக வந்து பிடிக்கிறான். அதுக்கப்புறம் ரிஷபோட டேடி வந்து இந்த பாதுஷா அதுக்கப்புறம் மிச்சர் வாங்கிட்டு வந்தாங்க ஸ்நாக்ஸ்க்கு. நைட்டு 9 o'clock ஆயிடுச்சு. ஸோ ரிஷப்க்கு வந்து ஒரே தூக்கம் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். அவனோட ஃபேஸு தூங்குறதுக்கு முன்னாடி வந்து இப்படி தான் அழுகுவான். அதுக்கப்புறம் சப்பாத்திலாம் செய்யலை. ஸோ இன்றைக்கி வந்து சாதமும் அதுக்கப்புறம் கொத்தரங்காய் பொரியலும் சாப்பிட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா like, comment, share and subscribe பண்ணிக்கோங்க. Bye friends.